It's about சினிமாவில் இந்த படி நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சோஷியல் மீடியாவில் அண்ட் நியூஸ் சேனல்ஸில் பிரேக்கிங் நியூஸாக போயிட்டு இருக்க ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் rajini சார் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் வந்து பார்க்க முடியுது. ஸோ அது டீட்டெயிலாக வந்து என்ன தான் ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, rajini சாருக்கு வந்து மண்டே நைட்டு வந்து பயங்கரமான ஒரு வயிற்று வலி ஏற்பட்டதாகவும், உடனே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அப்போலோவில் வந்து rajini சாரை வந்து அட்மிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நியூஸில் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து rajini சாரை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்ததில் வந்து டாக்டர் சாய் அப்படின்ற ஒருத்தர் தான் வந்து செக் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா சம் Elective procedure அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது போல். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அது டியூஸ்டே வந்து நாளைக்கு காலையில் வந்து அது rajini சாருக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எதுவும் நத்திங் சீரியஸ், அவர் வந்து ஸ்டேபிளாக தான் இருக்கார் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அந்த Elective procedure அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இப்போது நம்மளுக்கு உடலில் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னா முன்னாடியே வந்து செக்கப் தான், நார்மலான ஒரு செக்கப் தான் வந்து அது. ஸோ ஒரு ப்ரிவென்ஷன் மாதிரி வந்து அந்த ஒரு டெஸ்ட் வந்து எடுப்பாங்க போல். ஸோ அந்த மாதிரியான ஒரு டெஸ்ட் வந்து எடுத்துகிட்டு அவர் வந்து வீடு திரும்பிடுவார் அப்படிங்கிறது தான் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இருக்க ஒரு தகவல். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் வந்து பயங்கர வைரலாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ rajini சார் வந்து ஸ்டேபிளாக இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ யாரும் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறது தான் இப்போது வந்திருக்கிற ஒரு சந்தோஷமான ஒரு நியூஸு. ஸோ அவருக்கு வந்து வயசு ஆல்ரெடி வந்து 73 வயசு ஆச்சு. ஸோ இப்பயும் வந்து பயங்கரமாக வந்து rajini சார் வந்து உழைச்சிட்டு இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. எவ்வளோ படங்கள் வந்து நடிச்சிட்ருக்காரு. ஸோ நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். பட் கண்டிப்பாக வந்து rajini சாருக்கு ஒரு ரெஸ்ட்டு தேவை. ஏன்னா வயசு ஆகிட்டே போகுது. ஸோ கண்டிப்பாக வந்து அவர் அதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுருப்பார் அப்படிங்கிறதுல டவுட் இல்லை. ஸோ rajini சார் திரும்பவும் வந்து நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறத நாம் வந்து ப்ரே பண்ணிப்போம். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.